வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Tk Health Tips மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா நாடி சுத்தி பிராணாயாமா. அதாவது நாடி சுத்தி பிராணாயாமா வந்து பல பேர்களில் வந்து சொல்லுவாங்க. சிலர் வந்து அனுலோம் விலோம்னு சொல்லுவாங்க, நாடி சோதன் பிராணாயாமா அப்படின்னு சொல்லுவாங்க, நாடி சுத்தி பிராணாயாமான்னு சொல்லுவாங்க, ஆல்டர்னேட்டிவ் பிரீத்திங் டெக்னிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர்களில் அழைக்கப்படுகிறது. ஸோ முதல்ல நம்ம இதை எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இதனுடைய பெனிஃபிட்ஸ், இது யாரெல்லாம் பண்ணலாம், இதனுடைய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ முதல்ல நல்லா இந்த நாடி சுத்தி பிராணாயாமா பண்ணுறதுக்கு வந்து காலை நேரம் அல்லது வந்துட்டு ஈவினிங் நேரம் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். மார்னிங் டைமில் வந்து இப்போ வந்து இது வந்து 5:30 மார்னிங். ஸோ இந்த மாதிரி டைமில் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும், ரொம்ப அமைதியாக இருக்கும். உங்களுக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் பவர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இந்த டைமில் பண்ணுறது வந்து பெட்ரு. அல்லது வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து, ஒரு 2 மணி நேரம் கழித்து எம்டி ஸ்டமக்கில் தான் இது வந்து பண்ணணும். சாப்பிட்ட உடனே இந்த பயிற்சியை வந்து பண்ணக்கூடாது. நல்ல மேட்டில் கீழே உட்காந்து, தரையில் உட்காந்துங்க. ஒரு மேட்டு அல்லது ஒரு பாய், யோகா பண்ணுற மாதிரி ஒரு பாயில் நீங்கள் ஒரு மேட்டில் உட்காந்துக்குங்க. உங்களுடைய கால்களை வந்து கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்குங்க. ஒன்று வந்து உங்களுடைய சுகாசனம் அல்லது வந்து அர்த்த பத்மாசனம், பத்மாசனம், வஜ்ராசனம், எதில் வேணாலும் உட்காரலாம். ஸோ பட் என்னென்னா உங்களுடைய கம்ஃபர்டபுள்னஸ் இருக்கணும். நீங்கள் எப்போல்லாம் வந்துட்டு வழி எடுத்து அந்த மாதிரி டைமில் நீங்கள் உட்காராமல் இருந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக சுகமான ஆசனத்தில் வந்து உட்காந்துக்குங்க. Keep your body straight. உங்களுடைய பேக் ஸ்ட்ரைட்டை வச்சுக்கோங்க. உங்களுடைய முதுகெலும்பு வந்து நேராக இருக்கணும், கழுத்து நேராக இருக்கணும், தலை நேராக இருக்கணும். இது செய்யறதுக்கு உங்களுடைய இடது கையை வந்து ஒரு முத்ரால வச்சுக்கோங்க. உங்களுடைய இடது கை வந்து ஒரு சின் முத்ரையில் வந்து வச்சு உங்கள் தொடை மேலே வச்சுங்க. இந்த வலது கையை வந்து விஷ்ணு முத்ரான்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நீங்கள் 2 விரல்களை வந்து மடித்து, 2 விரல்களை மோதிர விரலையும் சுண்டு விரலையும் இந்த மாதிரி நீட்டிக்கிங்க. கட்டை விரல் சரியாக இருக்கட்டும். முதல்ல நல்லா ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ஆல்டர்னேட்டிவ் ப்ரீத்திங் பண்ணிங்க. உங்களுடைய இதெல்லாம் க்ளீன் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு மூக்கில் நாஸ்ட்ரில்ஸ் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுடைய ஏர் ஃப்ளோ வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக, ரொம்ப ஈஸியாக, சுலபமாக போயிட்டு இருக்கிற மாதிரி பார்த்துங்க. முதல்ல இந்த கட்டை விரலை வைத்து முதல்ல நம்ம லெஃப்ட்டில் தான் வந்து எடுக்கணும். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது நான் வந்து லெஃப்ட்டுங்கிறது வந்து எனக்கு ரைட்டில் இருக்கும். அதனால நீங்கள் அப்படியே ஆப்போசிட்டாக மாற்றிக்கிங்க. ஸோ முதல்ல வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து லெஃப்டில் தான் வந்து நம்ம எல்லாத்தையும் மூச்செல்லாம் விட்டுட்டு லெஃப்டில் தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரீத் இன், மூச்சை வந்து உள்ளே எடுக்கிறது எடுக்கணும். ஸோ அதனால் முதல்ல ரைட் நாஸ்ட்ரில் வந்து லைட்டாக க்ளோஸ் பண்ணிங்க. கண்களை மூடி செய்வது நல்லது. நான் வீடியோக்கோசரம் வந்து கண்களை திறந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் செய்யும் பொழுது எப்போவுமே வந்து கண்களை மூடிக்கொண்டு அந்த இன்டர்னல் ஃபீலிங்கோட இந்த காற்று, அந்த நீங்கள் ப்ரீத் இன் எப்படி பண்ணுறீங்க, ப்ரீத் அவுட் எப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி செய்கிறது வந்து ரொம்ப நன்மையை தரும். அது வந்து உங்களுக்கு நல்ல உணர்வுகளை தரும். ஸோ முதல்ல அதனால் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு மூச்செல்லாம் விட்டுட்டு ரைட் நாஸ்ட்ரில் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு லெஃப்ட் நாஸ்ட்ரிலில் வந்து மெதுவாக வந்து உங்களுடைய சுவாசத்தை மெதுவாக இழுங்க மேலே.
இழுத்துட்டு அப்படியே அந்த லெஃப்ட் நாஸ்ட்ரில் வந்து இந்த மோதிர விரலால் க்ளோஸ் பண்ணிக்கங்க. பண்ணிவிட்டு எடுத்த மூச்சை அப்படியே அந்த ரைட் நாஸ்ட்ரில் வலது பக்க சுவாசத்தில் வந்து அப்படியே விடுங்க. மெதுவாக விட்டுட்டு அதே பக்கம் ரைட் நாஸ்ட்ரில்ஸில் மெதுவாக மூச்சை திருப்பி எடுங்க. Close your right nostril. எடுத்த மூச்சை இடது பக்கம் மெதுவாக விடுங்க, ஸ்லோலி. ஸோ இதுதான் வந்து ஒரு சுற்று, அதாவது ஒரு செட்டு, ஒரு சுற்றுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம எவ்வளோ நேரம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடங்கள் பண்ணலாம். அல்லது முடியாதவங்க வந்து ஒரு 10 ரவுண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு ரவுண்டுங்கிறது வந்து அந்த மாதிரி ஒரு முறையில் ஒரு 10 ரவுண்டு வந்து நீங்கள் இதை பண்ணலாம். ஸோ முதல்ல வந்து இன்னொரு வாட்டி சொல்கிறோம் பார்த்துங்க, சிம்பிளாக சொல்கிறோம். First close your right nostril, take a breath in through your left nostril, close your left, release it through your right nostril, again close, release it through your left nostril. ஒரு சுற்று. Breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out. So இதுதான் வந்து நாடி சுத்தி பிராணாயாமா. இதில் ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அனுலோம் விலோம் அப்படிங்கிறது வந்து நம்ம பிரீத்தை வந்து ஹோல்டு பண்ணாத அப்படியே வந்து இன்னேல் அண்ட் எக்ஸேல் பண்ணுறது வந்து அனுலோம் விலோம். நாடி சோதன் பிராணாயாமாங்கிறது வந்து நம்ம இன்னேல் பண்ணுறப்ப ஒரு 10 செகண்ட்ஸ் வந்து நம்ம பிரீத்தை வந்து ஹோல்ட் பண்ணுறது, அதாவது உள்ள மூச்சை வச்சுட்டு திருப்பி ரிலீஸ் பண்ணீங்கன்னா அப்படி நாடி சோதன். இதுதான் வந்து வித்தியாசம். அனுலோம் விலோமுக்கும் நாடி சோதனுக்கும் இதுதான் வந்து இருக்கக்கூடிய ஒரு டிஃப்ரென்ஸு. இது நார்மலாக நீங்கள் முதல்ல பண்ணும்போது வந்து அந்த மாதிரி ஹோல்டுலாம் பண்ண வேண்டாம். நல்ல யோகா ஆசிரியருக்கு முன்னிலையில் வந்து செய்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் தனியாக வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த மாதிரி சாதாரணமாக ஹோல்ட் பண்ணாமல் மூச்சை எடுத்து மூச்சை விட்டு இந்த நாடி சுத்தி பிராணாயாமாவும் ஆல்டர்னேட்டிவ் பிரீத்திங் பண்ணுறது போதுமானது. சரி, இப்போ அடுத்தது வந்து நம்ம இது யாரெல்லாம் பண்ணக்கூடாது ஃபஸ்ட்டு அப்படின்னு பார்த்துக்குவோம். முதல்ல இந்த pranayama பயிற்சி வந்து யாரெல்லாம் செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ப்ரெக்னென்ட் உமன், அதாவது நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறீங்கன்னா இதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மென்சுரேஷன் பீரியடு, உங்களுடைய அந்த மாத விளக்கு சமயத்தில் இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அல்லது வந்து ஏதாவது ஒரு சர்ஜரி பண்ணியிருக்கிறீங்க, ஹார்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து இந்த ஹார்ட்டில் வந்து ஏதாவது இதெல்லாம் பைபாஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி சமயத்தில் ஒரு டைம் எடுத்துட்ட பிறகு கொஞ்சம் பல வருடங்கள் ஆயிருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒரு யோகா மாஸ்டருடைய கன்சல்டன்சியில் அவங்களுடைய முன்னிலையில் இதை பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி வேறு ஹை பிளட் ப்ரெஷர், பிபி இருக்கிறவங்க, ஹையாக இருக்கட்டும் அது லோவாக இருக்கட்டும், அவங்களும் வந்து இந்த ப்ராக்டிஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அவங்களும் வந்து ஒரு முன்னிலையில் முதல்ல வந்து ஒரு கன்சல்டிங் பண்ணிவிட்டு அவங்களுடைய டாக்டர்கிட்ட வந்து ஒரு கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம், அல்லது வந்து அவங்களுடைய யோகா மாஸ்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த ஒரு பயிற்சியை பண்ணுறது ரொம்ப நன்மையை தரும். அடுத்தது வந்துட்டு வெர்டிகோ, அதாவது நம்ம தலை சுத்தல் இருக்கிறவங்க வந்து இந்த பயிற்சியை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா இது பண்ணும்போது வந்து சிலருக்கு வந்து தலை சுற்றல் ஏற்படும். அவங்களும் வந்து இதை வந்து ஒரு ஸ்லோவாக இது இருக்கிறவங்கெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிற அர்த்தம் இல்லை. பட் இந்த வெர்டிகோ இருக்கிறவங்க, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு மெதுவாக செய்யணும். முதல்ல வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு சின்ன சின்ன 1 ரவுண்டு, 2 ரவுண்டு, 3 ரவுண்டுன்னு இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டோ அல்லது வந்து அவங்களுடைய யோகா மாஸ்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டோ அவங்களுடைய முன்னிலையில் வந்து மெதுவாக ஸ்டார்ட் பண்ணி செய்கிறது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அதெல்லாம் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ இது வந்து எல்லாருமே செய்யக்கூடியது தான். ஆண்கள் பெண்கள் எந்த வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லா வயதிலும் 7 வயதிலிருந்து நம்ம எந்த வயதில் இருந்தாலும் இந்த நாடி சுத்தி பிராணாயாமம் வந்து பண்ணலாம். ஸோ இது பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக சிறந்த பெனிஃபிட்ஸ் வந்து இந்த நாடி சுத்தி பிராணாயாமில் இருக்குது. என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறது பார்த்தோம்னா, முதல்ல வந்து பிரெயின் ஆக்டிவேஷன் நல்லா நடக்கும் ஃபஸ்ட்டு. ஏன்னா பிரெயினில் வந்து 2 சைடு இருக்குது இல்லைங்களா, நம்ம லெஃப்ட் ரைட்டு ரெண்டுலேயுமே வந்து ஒவ்வொரு வேலையை வந்து அந்த மூளை செஞ்சுட்ருக்கோம். அந்த மூளை வந்து நம்மளுக்கு இடது மூளை வலது மூளை இருக்கிறதுனால இது ரெண்டுமே நல்லா ஆக்டிவேட் ஆகும். மூளையில் இருக்கக்கூடிய நம்ம தலையில் இருக்கக்கூடிய மூளையின் எல்லா பாகங்களும் வந்து ஆக்டிவேட் ஆகி மிக சிறந்த முறையில் வந்து பிரெயின் வந்து கிடைக்கும். பிரெயினுடைய ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப பெட்டராக தெரியும். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாடிகள் வந்து 72,000 நாடிகள் இருக்கிறதா நம்மளுக்கு தெரியும் எல்லாருக்கும். ஸோ இது வந்து எனர்ஜி ஃப்ளோவை வந்து நம்மளுக்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த 72,000 நாடிகளையும் வந்து சுத்தப்படுத்தி, அதனால தான் வந்து சுத்தப்படுத்துறதுன்னு சொல்கிறோம், நாடி சுத்தின்னு சொல்கிறோம். அந்த நாடிகளை வந்து சுத்தப்படுத்தி அதை வந்து சிறந்த முறையில் ஒவ்வொரு நாடிக்கும் கிடைக்கக்கூடிய அந்த எனர்ஜி ஃப்ளோவை வந்து மிக சிறந்த முறையில் கொடுக்கக்கூடியது இந்த நாடி சுத்தி பிராணாயாமா. அடுத்தது சிஸ்டம். நம்ம உடம்புல வந்து எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நிறைய சிஸ்டங்கள் இருக்குது. கார்டியோ வஸ்குலர் சிஸ்டம் இருக்குது, நம்மளுடைய ரெஸ்பிரேட்டரி லங் சிஸ்டம் இருக்குது, நம்மளுடைய மஸ்குலர் சிஸ்டம் இருக்குது. இப்படி ஒரு 10 விதமான சிஸ்டம்ஸ் இருக்குது நம்மளுடைய உடலில். ஸோ இந்த சிஸ்டம் எல்லாமே வந்து பேலன்ஸ் ஆயிரும். நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல சிஸ்டம் வந்து இந்த ஒரே ஒரு பயிற்சினால பேலன்ஸ் ஆகும். முதல்ல வந்து கார்டியோவாஸ்குலர், நம்மளுடைய ரத்த ஓட்டம், அதாவது ரத்த ஓட்டத்தை சரி பார்த்துட்டு இருக்கிற அந்த கார்டியோவாஸ்குலர் சிஸ்டம் வந்து சரியாகும். ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், லங்கினுடைய கெப்பாசிட்டி வந்து அதிகமாகும். நம்ம லங்ஸ் வந்துட்டு நல்லா விரிவடைந்து அதனுடைய கெப்பாசிட்டி அதிகமாகி நிறைய காற்று வந்து உள்ளே போகும். இது செய்யும் போது நம்ம ஸ்லோவாக மூச்சு எடுத்து ஸ்லோவாக விடுறதுனால ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒவ்வொரு ஆர்கனுக்கும் வந்துட்டு நம்மளுடைய சிறந்த முறையில் அந்த காற்று, ஆக்சிஜன், இந்த பிராணா வந்து சென்றடையும். அதனால வந்து சிறந்த நல்ல காற்று, சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்கும். லங்ஸினுடைய கெப்பாசிட்டி வந்து அதிகமாகும். ரொம்ப கூல் டவுன் பண்ணும், காம் டவுன் போகும், ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும். டிப்ரெஷன் இருக்கிறவங்க, இதை ஸ்ட்ரெஸ் இருக்கிறவங்களாகட்டும், டிப்ரெஷனில் இருக்கிறவங்களும் இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நல்ல ஸ்ட்ரெஸ்ஸை, மனம் வந்து ரொம்ப அமைதியாகும். அமைதியாகி ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. அந்த நாள் முழுவதும் ஒரு உற்சாகமாக இருக்கும். ஸோ டைஜஷன் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது வந்து நம்மளுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம், நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஜீரணம் தான், நம்ம வயிறு தான் வந்து முதல், அதாவது நம்ம எந்த நோய்கள் தோன்றினாலும் அது வயிற்றுலேருந்து தான் தோன்றுறதுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி நோய்கள் வரக்கூடிய அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை வந்து ப்ராப்பர் பண்ணும். அங்கே வந்து உங்களுடைய அந்த ஜீரண உறுப்புகள் நல்ல பலம் பெற்று ஜீரணம் நல்லா இருக்கும்போதே வந்து உங்களுடைய உடலின் ஆரோக்கியம் வந்து மேம்படும். இது போன்ற பல நல்ல விஷயங்கள் வந்து நம்மளுக்கு இந்த நாடி சுத்தி பிராணாயாம மூலமாக கிடைக்கும். ஸோ ஏர்லி மார்னிங் எந்திரிச்சோடனேயுமே இதை வந்து நீங்கள் செஞ்சுட்டு இதுக்கப்புறம் நீங்கள் meditation பண்ணுறது இன்னும் நல்லது. இந்த pranayama பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மெடிடேஷனில் உட்காரும் பொழுது உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் பவர் வந்து அதிகரிக்கும். நல்லா எல்லாத்துலேயுமே வந்து அந்த meditation, அந்த தியானம் பண்ணுறதுக்கு உண்டான சக்தியை வந்து மேம்படுத்தும். போன்ற பல விஷயங்கள், பல நல்ல ஒரு நன்மைகள் வந்து இந்த நாடி சுத்தி பிராணாயாமாவில் இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் இந்த வீடியோ பார்த்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை நல்லா ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பயிற்சியை பண்ணுங்கள். எல்லாரும் ஆரோக்கியமாக வாழுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டிகே.